நாம் இன்னும் ஜமைக்கால மான்டிகோ பே அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் தங்கியிருந்த அந்த ரிசார்ட்டை சுற்றி ஒரு சின்ன நடை போயிட்டு வரலாமா? உங்களுக்கு அது எப்படி இருக்குன்னு தெரியும். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு கொலோனியல் பில்டிங் மாதிரி இருக்குங்க. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. உங்களுக்கு இந்த கொலோனியல் பில்டிங் பிடிச்சதுன்னா இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க இன்னும் கொஞ்சம் நடந்து போய் உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு நல்ல வெராண்டா மாதிரி இருக்குது. நல்ல சீட்டெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எங்கே வேணால் உட்காந்துக்கலாம் நம்ம சந்தோஷமாக. இடமும் நல்லா தான் இருக்குது. இங்கே ஒரு மூணு ரெஸ்டாரண்ட் இருக்குங்க. இதுதான் சாத்தம் அப்படிங்கிற இன்டர்நேஷ்னல் ரெஸ்டாரண்ட். இங்கே போய் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இன்டர்நேஷ்னல் குசைன் ஃப்ரீயாக சாப்பிட்லாம். இதை மாதிரி ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதை தவிர ஒரு ஜென்ரல் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது.
So it takes me to the
இப்போ பாருங்கள், இது வழியாக நம்ம நடந்து போனால் அந்த ஜென்ரல் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சேருவோம்.
general restaurant. Oh, where they have breakfast and lunch.
அதுதான் நம்ம யூஸ்வலாக பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச், டின்னர் அதெல்லாம் சாப்பிட்ற இடம். ஒரு நல்ல பஃபே. நீங்கள் நான் வெஜிடேரியன் பிரியராக இருந்தீங்கன்னா நிறைய சாய்ஸ் உங்களுக்கு. ஈவன் ஃபார் வெஜிடேரியன்ஸ் அங்கே சுமாரான ஒரு சாய்ஸ் கிடச்சிது. ஒரு நல்ல ஆம்பியன்ஸ், நல்ல காற்றோட்டமான இடம், நல்ல வெளிச்சமான இடம். பஃபே பிரேக்ஃபாஸ்ட் எது வேணால் நீங்கள் எவ்வளோ வேணால் எடுத்து சாப்பிடலாம்.
Trying a buffet.
அந்த டைம்குள்ளே நீங்கள் எத்தனை வாட்டி வேணால் போய் சாப்பிடலாம். இது பாருங்கள், இதான் அங்கே இருந்த பூல். பூலுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதை தவிர அங்கே ஒரு பார் வேறு இருக்குது. இது பாருங்களேன், இது வெளியிலேருந்து நம்ம பார்க்கும்போதும் அதே கொலோனியல் டைப் ஆஃப் பில்டிங் தான். கொஞ்சம் பழசாக தான் இருக்குது, பட் நீட்டாக இருந்தது, நல்லா தான் வச்சுருக்காங்க. இதோ இதான் நான் சொன்னேனே அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டு. இது ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கும். நீங்கள் எப்போ வேணால் போய் காஃபி, சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்லாம். இது பாருங்கள், இதான் Pool பார்.
This is the poolside bar.
சரி, அப்படியே வெளியே போய் நம்ம அந்த ப்ரைவேட் பீச்சை போய் பார்க்கலாமா? ஒரு சின்ன ரோடை கிராஸ் பண்ணி ஆப்போசிட் சைட் போகணுங்க. ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வாக், அவ்வளவுதான். ஆனால் ஃபேன்டாஸ்டிக் பீச்சுங்க. பாருங்கள், அந்த பீச்சை அவங்க அவங்களே ஒரு சின்ன குளம் மாதிரி ஒரு ஏரியா பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் சந்தோஷமாக அங்கே போய் நாள் முழுக்க விளையாடலாம் கடலில். கடல் அமைதியான கலரை பாருங்களேன், பச்சை நீலம். அதை தவிர பாருங்கள், நைட் ஆனால் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்.